வாசகர். தமிழ் வேதமானது இப்பொழுது இறைவன் செவிக்கு செவி சாய்க்கப்படுகின்றது. தமிழ் வேதமாகப்பட்டது இறைவனுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த பக்தர்கள் அவங்களாட்டி தான் அந்த தமிழ் வேதமானது உருவாக்கப்பட்டது. இந்த தமிழ் வேதமானது இப்பொழுது இறைவன் செவிக்கு செவி சாய்க்கப்படுகின்றது.
சிற்றம்பலம். தூண்டு சுடரனைய சோதி கண்டாய், தொல்லமரரு சூழா மணிதான் கண்டாய், காண்டற்கு அரிய கடவுள் கண்டாய், கருதுவார்க்கு ஆற்ற எளியான் கண்டாய், வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய், மெய்நெறி கண்டாய், விரதம் எல்லாம் ஆண்ட மனத்தார் மனத்தான் கண்டாய், மறைக்காட்டு உறையும் மணாளன் தானே. விரதம் எல்லாம் ஆண்ட மனத்தார் மனத்தான் கண்டாய், மறைக்காட்டு உறையும் மணாளன் தானே. நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடகச்சீர் மணிக்குன்றே இடையரா அன்பு உனக்கு என் ஊடகத்தே நின்றுருகத் தந்து அருள் எம் உடையானே. ஒளிவளரு விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர்பளிங்கின் திரள் மணிக்குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளரு தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே, தொண்டனேன் விளம்புமா விளம்பே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் இந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தனரே வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லாருக்கே பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு கூறுதுமே. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நில உலாவிய நீர்மலி வேணியன் அலையில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலரு சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம்.
நாயகி நான்முகி நாராயணிகை நளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாதினச்சிவாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. வசனமிக ஏற்றி மறவாதே மனது துயராற்றில் உழலாதே. வசனமிக ஏற்றி மறவாதே மனது துயராற்றில் உழலாதே. இசை பயில் சடாட்சரமதாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. பசுபதி சிவாக்கியம் புணர்வோனே பழனி மலை வீற்றருளும் வேலா அசுரர் கிளை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே. இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. ஆடும் பரிவேல் அணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனை உல்லாச நிராகுல யோகயித சல்லாப வினோதனும் நீயலையோ எல்லாமற என்ன இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னல் கோன்முறை அரசு செய்க. குறைவில்லாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம்.
இப்பொழுது இதுகாலம் 4 வேதங்கள், ஆகம ஸ்தோத்திரங்கள், தமிழ் மறைகள்லாம் இறைவன் செவிக்கு செவி சாய்க்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியம் என்ற பேர். எல்லா ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கும் நம்மளை வீட்டில் கல்யாணம் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் அது பேர் மங்கள வாத்தியம். ஆதி காலத்திலேருந்து எல்லா ஆலயத்திலையும் இந்த வாத்தியம் தான் வாசிச்சுட்டு இருக்காங்க. இந்த இசையால் இறைவனை மகிழ வைக்க இருக்கின்றோம். முதல்ல விநாயகப் பெருமான் பிடித்த தாளம் ஆதிதாளம். ஆதிதாளம் அவதாரையா.